இந்த 48 கிராம மக்களும் மேலூர் பொதுமக்களும் அனைத்து மக்களும் அந்த நான் நரசிங்கம்பட்டியிலேருந்து கிளம்பும்போது அந்த வெள்ளரிப்பட்டிகிட்ட வரும்போது மறைச்சிட்டாங்க. காவல்துறை வந்து மறிச்சிருச்சு. இந்த மாதிரி போராட்டத்துக்கு தங்களுக்கு அனுமதி இல்லை, அரசு வந்து அனுமதி கொடுக்கல, நடைப்பயணத்துக்கு அனுமதி இல்லை, வாகனத்தில் வேணுமா நீங்கள் போகிறதா போய்க்கிங்க, போயிட்டு வந்து அந்த இடத்துல வந்து உங்கள் கருத்தை தெரிவித்து திரும்பிடலாம் அப்படின்னு அரசு வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு காவல்துறை வந்து மறிக்குது. அப்போ அனைத்து மக்களும் வந்து நாட்டார்களும் அனைத்து சமூக மக்களும் வந்து இந்த மாதிரி நாங்கள் யாருக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணலை, எங்கள் நாட்டில் நாங்கள் வாழ்கிறதுக்கான உரிமை எங்களுக்கு இருக்குது, விவசாயம் பண்ணி பிழைக்கிறதுக்கான உரிமை எங்களுக்கு இருக்குது, அதுக்காக எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நாங்கள் அமைதியான வழியில் அறப்போர் வழியில் போய்க்கிருக்கோம். எங்கள் கருத்தை வந்து நாங்கள் வந்து நடந்து தான் போய் அந்த இடத்துல போய் நாங்கள் அந்த கருத்தை தெரிவித்து சொல்லிவிட்டு நாங்கள் திரும்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது காவல்துறை வந்து அனுமதி தரலை. ஒரு நெட்டில் ஒரு கயிறை போட்டு மறிச்சுக்கிட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்குது பெரிய முனையில். கூட்டம் அந்த நின்ற கூட்டம் எல்லா கூட்டம் ஊர் ஆள் பூரா படை பூரா திரும்பி ஒரே இடத்துல சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல திருப்பி காவல்துறையினால் அதனால் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதே காவல்துறை ஒரு மக்களுக்கு போகிறக்காக வாகன ஏற்பாடும் பண்ணுது, போகக்கூடாதுன்னு மறிக்குது, ரெண்டுமே பண்ணுது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அரசு மத்திய அரசு மாநில அரசுக்கு கட்டுப்படுத்த பண்ணுவாங்க, செயல்படுறாங்க. அப்படி இருக்கும்போது திரும்பி அந்த நடைபயணத்த பெண்கள் மற்ற அனைத்து பேரும் முறியடிச்சிட்டு திரும்பி நடந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். அந்த பாதையில் நெட்டுக்கும் போய்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு கிராமத்துலேயும் இருக்க அந்த சிட்டம்பட்டி விவசாய கல்லூரி பக்கத்தில் அப்படி நெட்டில் கிராம மக்கள் பூராமே அனைத்து சமுதாய மக்களுமே சாப்பிட்றதுக்கான உங்கள் சாப்பாடோடு தான் நாங்கள் வாகனத்தில் போய்க்கிருக்கோம். இருந்தாலும் தண்ணி பாட்டில், பிஸ்கட்டு, கலரு, இப்படி கூல்ட்ரிங்க்ஸ், தேநீர் இப்படி எல்லாமே வந்து மக்களுக்கு இலவசமாக போகிறவங்களுக்கு பூரா கொடுத்தாங்க. அப்போ வந்து நான் போயிருக்கும்போது வெயில், காலையில் போகும்போது பனிமூட்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் போய்கிட்டே இருக்கும்போது வெயில் அதிகம் மாறிடுச்சு. இப்போ மக்கள் பூரா நடைபயணமாக மொத்தமாக போனாங்க. அது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வாக இருந்துச்சு. அனைத்து மக்களும் நம்ம சுதந்திர போராட்டத்தில் நடந்து கலந்துக்கிட்டதில் அதை பற்றி டிவிலையும் பேப்பர்லையும் பார்த்துருக்கோம். ஓ, இப்படித்தான் நாட்டுக்காக அன்றைக்கி முன்னோர்கள் வந்து போராடிருக்காங்களோ அப்படின்ட்டு வந்து தெரிஞ்சிச்சு. அது சாதாரணமாக ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடக்கிறதே சிரமமாக இருக்கும். ஏற்கனவே நடந்தவங்க தான். அந்த வெயிலில் வந்து போனது வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு அழகர் கோயில் சித்திரை திருவிழாவுக்கு இங்கேருந்து சித்திரை திருவிழாவுக்கு அழகர் கோயில் திருவிழாவுக்கு போன மாதிரி இருந்துச்சு. இங்கேருந்து நம்ம கோயிலுக்கு போகிற மாதிரி எண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு மகிழ்ச்சியாக மக்கள் அனைத்து மக்களுமே கோஷத்தை போட்டுக்கிட்டு அரசு எங்களுக்கு டங்ஸ்டன் வேண்டாம் அப்படின்னு கோரத்தோடு போய்க்கிருந்தோம். அங்கங்கே வேணும்னு நிப்பாட்டி எங்கள் ஊர்லேருந்துலாம் அரிட்டாபட்டியிலேருந்துலாம் ஒரு 40-50 சிப்பத்துக்கு மேலே சாப்பாடு சமைச்சிட்டு வந்து வழியில் நெடுக்கம் யார் யார் சாப்பாடு வேணுமோ அவங்க அனைத்துக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. மற்ற அனைத்து ஊர்களையுமே சாப்பாடு கொண்டு வந்தாங்க. சாப்பாடு இல்லாத ஆளுகளுக்கு அரிட்டாபட்டி மக்கள் வந்து நெட்டுக்கும் கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. தண்ணி பாட்டில் அதே மாதிரி மற்றவங்க எல்லா பேருமே கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. நல்லா மகிழ்ச்சியாக அந்த கூட்டம் போய்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி சிட்டம்பட்டி அந்த மேம்பாலத்துக்கிட்ட வந்தோடனே புதுசாக கட்டியிருக்க மேம்பாலத்தில் வந்து திரும்பி எஸ்பி வந்து மறைச்சிட்டாப்புல, இந்த மாதிரி காவல்துறை போகக்கூடாது, மறைச்சிட்டான், போகக்கூடாது, நீங்கள் அனுமதி இல்லை, வாகனத்தில் போங்க, இல்லாட்டி திரும்பிடுங்க அப்படின்றாங்க. இந்த கூட்டத்தை ஆரம்பித்து வந்த தலைவர்கள் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம கூட்டத்தை படை பலத்தை காமிச்சிட்டோம், மத்திய அரசுக்கு நம்ம கூட்டத்தோட பவர் வந்து தெரியும், அவங்க கவனத்துக்கு போயிடும், அதனால் நீங்கள் இதோட திரும்பிருங்கன்னு அவங்களும் சொல்கிறாங்க. இவங்க எஸ்பி இந்த மாதிரி திரும்புறதா திரும்புங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இவங்க அப்பையும் யாரும் எதுவும் கேட்கல. நாங்கள் வந்து தபால் தந்தி நகர் வரையும் நாங்கள் போகிறது எங்கள் கடமை, நாங்கள் அதுக்கு கோரிக்கை வச்சுருக்கோம் அப்படின்னு பொதுமக்கள் தன்னெழுச்சியாக 48 கிராம மக்களும் அம்பலார்களும் நாட்டார்களும் தான் அந்த இதை வழி நடத்துகிறாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சி போய்க்கிருந்தாங்க. ஆனால் அங்கே வந்து மக்கள் தன்னெழுச்சியாக நாங்கள் வர்றோங்க, எங்கள் மண்ணுக்காக நாங்கள் வர்றோங்க அப்படின்ட்டு யார் அரசாங்க பேச்சுக்கும் கட்டுப்படலை, காவல்துறை பேச்சுக்கும் கட்டுப்படலை, நாட்டார்கள் பேச்சுக்கும் கட்டுப்படலை. நாங்கள் வந்து அமைதியாக போகிறோம், அமைதியாக வர்றோம். நாங்கள் போகிற இடத்துக்கு போய் நாங்கள் வந்து கலெக்டரோ அல்லது மாவட்ட ஆட்சியரோ அல்லது எஸ்பியோ மற்ற அமைச்சரோ நாங்கள் பார்க்கல. நாங்கள் போய் அமைதியாக போய் நடந்து போயிட்டு எங்களுடைய அந்த இடத்துல போய் எங்கள் கருத்தை வந்து சொல்கிற இடத்துல சொல்லிவிட்டு நாங்கள் திரும்பி வந்துடுவோம். நாங்கள் யாருக்கும் கோரிக்கையெல்லாம் வைக்கல, இந்த மாதிரி எங்களுக்கு இதை வைங்க அதை வைங்க அப்படிலாம் கிடையாது. நாங்கள் வந்து வந்தால் எங்கள் இடத்துல வந்து டங்ஸ்டன் எடுக்க வந்தால், எங்கள் நம்ம 5000 ஏக்கரில் எடுக்க வந்தால் நாங்கள் அந்த அரசை வந்து எதிர்ப்போம், எங்களுடைய படைபலத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிக்கிறக்காக அந்த மக்கள் பூரா அந்த கோஷத்தோடு பேசிக்கிட்டே போனாங்க. அப்போ நாங்கள் போய்கிட்டே இருக்கோம். வெளிநாட்டில் இருக்க நண்பர்கள் பூராம அங்கேருந்து ஃபோனில் என்னப்பா அப்படி போய்க்கிறீங்க, நான் இந்த மாதிரி போராட்டத்தை இடையில கை விட்டுறாதீங்க, நாங்கள் எதாக இருந்தாலும் பண பலமாக இருந்தாலும் வெளியிலேருந்து நாங்கள் தர்றோம், உணவு மற்ற எந்த பிரச்சனையாலும் செய்கிறோம் அப்படின்னு வெளிநாட்டு நண்பர்களும் அங்கேருந்து ஃபோன் பண்ணிவிட்டு, அண்ணே நாங்கள் இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறோம், நாட்டில் போராட்டத்தை கை விட்டுறாதீங்க, தோற்று போயிட்டோம்னா திரும்பி நாங்கள் வந்து வசிக்கிற கூட எங்களுக்கு இடம் இருக்காது, அதனால் இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதே மாதிரி எங்களை போல் மற்ற ஊர் கிராமங்கள்லையும் பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், மற்ற போராட்ட மக்கள்களாக இருக்கட்டும், மக்கள் போராடுறாங்க. ஆனால் எங்கள் மக்கள் நாட்டார்கள் அனைத்து மக்களுடைய போராட்டம் வந்து இந்த விசித்திரமாக இருந்துச்சு. இதில் வந்து போராடுறதுக்கு முக்கிய ஆதாரமாக இருந்தவங்க அப்புறம் ஒரு மரம் வந்து அதிக நாள் வளரும் ஒரு மூங்கில் மரம், அது வளர்கிறதுக்கு நேராகும். ஆனால் அதோடய வேர் வந்து கீழே அதிகமாக நாள் வந்து கீழே வளர்ந்துக்கிட்டே போகும். வளரும் போது தண்டு விருட்டுன்னு மேலே வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த போராட்டத்தை வந்து ரகசியமாக அனைத்து மக்கள்கிட்டையும் விழிப்புணர்வு கொண்டு போய் இந்த போராட்ட குழுக்கள், நாட்டார்கள் மக்கள் அனைவருமே ரகசியமாக, அவங்க பேர் வெளியிலே வராது, அவங்க செஞ்சதுன்னு தெரியாது, ஆனால் ரகசியமாக ஊரை காக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க செயல்பட்டாங்க. சில மக்கள் வந்து அந்த அவங்க பேச்சு வெளியிலே வராது. அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், நம்ம கிராமத்தில் அவங்க இந்த போராட்டத்தில் நேரடியாக நீங்கள் கலந்துக்கிறாதீங்க, நீங்கள் உங்கள் பொழப்பை பாருங்கள், நாங்கள் எங்களுடைய பொழப்புக்கான ஆதாரத்தை பார்க்குறோம், இந்த போராட்டத்தில் அரசு ஊழியர்களாக இருக்கிற கிராம மக்கள் யாரும் கலந்துக்கிறாதீங்க அப்படின்னு அவங்கள பூரா ஒதுக்கி நிப்பாட்டாங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைகள், பிள்ளைகள் குழந்தைலாம் கொண்டு வராதிங்கன்னா அவங்க வந்தாங்க. அதனால் நாங்கள் ஒன்றும் மறுப்பு தெரிவிக்கலை. அது மாதிரி அந்த எப்படி அந்த மரம் வந்து வேர் விடுறதுக்கு அதிக நாள் ஆகுமோ அதே மாதிரி மெதுவாக அந்த 3 மாதத்தில் மெதுவாக அனைத்து மக்கள்கிட்ட ஒரு நெருப்பு பத்துற மாதிரி அனைத்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு போய் அந்த 3 மாதத்துக்குள்ளே அனைத்து ஒரு சாதாரண ஒரு கிராமம், ஒரு அரிட்டாபட்டி கிராமத்தில் ஒரு பற்ற வச்ச அந்த நெருப்பு மாதிரி இருந்தது. 48 கிராமத்துக்கும் பரவுச்சு. திருப்பி அது சட்டசபை வரி போய் அங்கே டெல்லி வரி போய் அதோடைய தாக்கம் வந்து இருந்துச்சு ஒரு சாதாரண கிராமத்துலேருந்து. இது அனைத்துக்கும் காரணம் அனைத்து கிராம மக்களும் ஒற்றுமையாக இருந்து இந்த மாதிரி அவங்களுக்கு வந்தால் நாளைக்கு நம்ம வீட்டுக்கு தான் வந்துடும். ஒரு வீட்டில் தீ பிடிச்சா எப்படி நம்ம வீட்டில் தீ பிடிச்சா பக்கத்து வீட்டுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி அனைத்து மக்கள்கிட்டையும் போய் வீடு வீடாக போய் அந்த எங்கள் மக்கள் வந்து அந்த நாட்டார்கள் அந்த ஒருங்கிணைப்பு குழு மக்கள் போய் அவங்க விளக்குனாங்க. அந்த 2-3 மாதமாக அவங்க எங்கள் பக்கத்துலலாம் தோட்டத்தில் இருக்காங்க ஒரு பையன்லாம், அவன் வந்து அண்ணன் தான் வேணும் எனக்கு. அவன் வந்து நெல்லெல்லாம் நாற்று பாவனை மணிக்கு அப்படியே போட்டான். விவசாயம் பண்ணலை, தோட்டத்துக்கும் வரலை, அப்படியே விட்டான். இந்த போராட்டத்தில் இறங்குனதுனால அப்படி தன் பொழப்பை விட்டுட்டு போய் ஃபுல்லாகவே இருந்தாங்க. அது ஒரு பெரிய ஒரு மகத்தான விஷயம் இதெல்லாம். இந்த போராட்டத்தை ரெண்டாவது வந்து அனைத்து பக்கத்துக்கும் எங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொண்டு போனதுக்கு வந்து முக்கிய காரணமாக இருந்தவங்க வந்து பத்திரிக்கைக்காரங்க, யூடியூப் அந்த நிறுவனம், அந்த நிகழ்த்துறவங்க, இவங்க வந்து எங்களுக்கு பேர் உதவியாக இருந்தாங்க. அவங்க தான் நான் எங்களுடைய செயல்பாடை வந்து வெளியில் ஃபுல்லாக கொண்டு போனவங்களே அவங்க தான். அவங்க வர்த்தக சங்கம், அடுத்து விவசாய சங்கம், இவங்க அடுத்து வந்து இந்த இவங்க என்னது பேர் வர மாட்டேது, வழக்கறிஞர், லாயர், அவங்க சங்கம், அவங்க இப்போ எல்லாமே அவங்களுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. திரும்பி மதுரைக்குள்ள நடந்து போகிறோம். அங்கே இந்த இடத்துல போனவுடனே போலீஸ் 3 இடத்துல ஒரு இடத்துல மறைச்சிட்டாங்க. ராஜா முத்தையா மன்றத்தில் போனே உள்ளே போகாத, இந்த பக்கம் போவோம் அந்த பக்கம் போவோம், நீங்கள் எங்களை அந்த பக்கம் இந்த பக்கம் போகணுன்னு சொல்கிறேன். நாங்கள் போகிற வழியில் நாங்கள் போய்கிட்டு தான் இருப்போம், அமைதியாக தானே இருக்கோம், எங்களை ஏன் மறைக்கிறீங்க, எங்களை மறைக்காதீங்க அப்படின்னு மறைச்சிட்டாங்க. அதே மாதிரி பாதி தூரம் போனோடனே முன்னால் வந்தவங்க பூரா மறைச்சிட்டாங்க. முன்னால் வரவங்க பின்னால் வரவங்க பூரா அதை 3 வகையாக பறிஞ்சிட்டு உள்ளே விட மாட்டாங்க. அப்படியே மக்கள் போய்கிட்டே இருக்கும்போது அங்கே அந்த அந்த மாவட்ட நீதிமன்றத்தில் போனால் அங்கே இருந்த வழக்கறிஞர் பூரா எங்களை பூரா கை கொடுத்து வணங்கி வரவேற்றாங்க. மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு திருவிழாவுக்கு போன மாதிரி இருந்துச்சு. ஒரு போராட்டத்துக்கு போனாலும் திருப்பி அங்கே போனே பகுதியில் தனித்தனியாக மக்கள் ஒரே இடத்துல இருந்தால் இன்னும் போராட்டம் அதிகமாகும் அப்படின்னு காவல்துறை தனித்தனியாக பிரிஞ்சிருச்சு. திரும்பி அதே இடத்துல போய் நாங்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல நாங்கள் சேரணும், எங்களை பிரிக்காதீங்கன்னு காவல்துறையில் வேண்டுகோள் வைக்கவும் திரும்பி அனைத்து மக்களும் விடுவிச்சாங்க. திரும்பி அனைவரும் தபால் தந்தி இருந்த இப்போ தலைமை ஆஃபீஸ் முன்னால் போய் ஒற்றுமை ஒரு இடத்துல இருந்து எங்கள் கோஷத்தை அரசாங்கத்துக்கு தெரிவிச்சுட்டு அமைதியான முறையில் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம். காவல்துறை வந்த காவல்துறைகளுக்கு நன்றி சொல்லிட்டு, ரெண்டாவது வந்து அங்கேருந்து பத்திரிகை துறை நண்பர்களுக்கு நன்றி சொல்லிட்டு, நாங்கள் எப்படி வந்தோமோ அதே மாதிரி அவங்க ஊருக்கு அவங்க பாட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு இது வந்து எங்களுக்கு. இதில் ஒரு பெருமையாக சொல்லிக்கிறோம்னா, ஒற்றுமையாக இருந்தால் எதாக இருந்தாலும் மக்கள் வந்து ஒரு நியாயமான வழியில் போனோம்னா செய்யலாம். இதுக்கு அரசு வந்து எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு. அரசு வந்து இதுக்கு உறுதுணையாக இல்லாட்டினா தமிழக அரசு வந்து நாங்கள் அந்த போராட்டத்தில் ஒரு உயிர் தியாகம் பண்ணித்தான் அதில் வந்து ஜெயிச்சிருக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த வழிக்கே வந்து எங்களுக்கு தமிழக அரசு வந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்துச்சு. இல்லாட்டி கொஞ்சம் ரொம்ப போராடி ரொம்ப ஒரு கடினமான நிலைமையில தான் நாங்கள் அந்தளவுக்கு போயிருக்க முடியும். அதுக்கு அரசுக்கு வந்து நாங்கள் உண்மையில் ஒரு எங்களுடைய மலையுள்ள வரைக்கும் அவங்கள மறக்க மாட்டோம். ஒரு நன்றி உள்ள வரி இருக்கிறோம் நாங்கள்.
இந்த போராட்டத்தை வழிநடத்தின என் கிராம நிர்வாகி மக்கள்லாம் வந்து நம்ம பேர் தான் வெளியே வரணும் அப்படின்ற இது என்னென்னமே எங்களுக்கு ஒரே கோரிக்கை வந்து எங்கள் பகுதி மண்ணில் வந்து டங்ஸ்டன் வரக்கூடாது, எந்த ரூபத்துலேயும் எங்கள் மலையை அழிக்கிறக்கூடிய வழி வரக்கூடாது, எங்கள் 7 மலையும் இருக்கணும், அழகா மலையும் இருக்கணும்ட்டு அனைத்து மலை மக்களையும் ஒன்று சேர்த்து இதை வந்து பெருமையாக செஞ்சாங்க. அவங்க பேரும் புகழுக்கெல்லாம் அவங்க ஆசைப்படல. அவங்களுக்கு ஒரே குறிக்கோள், டங்ஸ்டன் வர வேணாம், எந்த விதமான நாட்டையோ மக்களையும் அழிக்கிற திட்டம் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் விவசாயத்தை நாங்கள் வாட்டு பார்த்துக்கிருக்கோம், எங்கள் விவசாய உழைப்புக்கு வந்து இது எதுவுமே வரக்கூடாது, கெடுதலாக இருக்குது அப்படின்னு உண்மையில் அவங்க தன்னலம் இல்லாமல் அவங்க வந்து ஒரு பொது நல சேவையில் அவங்க வந்து செயல்பட்டாங்க. அது உண்மையில் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருந்துச்சு. சாதாரணமாக நான் நினைக்கல. அவங்களாம் அனைத்து சாதி மத வேறுபாடு இல்லாமல் அந்த இடத்துல ஒற்றுமையாக போனோம். அந்த இடத்துல எந்த வேறுபாடுமே நான் நினைக்கல. எல்லாமே ஒரு தாய் பிள்ளை, நாங்கள் எல்லாமே ஒரு இனம் அப்படின்ற மனித இனம்ன்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் போய்க்கிருந்தோம். வேறுபாடே இல்லை. அது ஒரு ஒற்றுமை வந்து அரசு வந்து மத்திய அரசு.